வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற கவிதையை பார்க்க போகிறோம். முன்னதாக முத்துக்குமார் அவர்கள் குறித்த சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கன்னிகாபுரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் தான் நம்முடைய கவிஞர். இவருடைய கவிதை படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நியூட்டனின் மூன்றாம் விதி, பட்டாம்பூச்சி விற்பவன், ஆனா ஆவண்ணா, குழந்தைகள் நிறைந்த வீடு, தூசிகள் உள்ளிட்ட கவிதை படைப்புகளை இவர் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில்க் சிட்டி என்ற பெயரில் ஒரு புதினம், அதாவது ஒரு நாவலை கொடுத்திருக்கிறாரு. பாலகாண்டம், வேடிக்கை பார்ப்பவன், அணிலாடும் முன்றில் என்ற தலைப்புகளின் கீழே கட்டுரை தொகுப்புகளையும் கொடுத்திருக்கிறார். இவர் இந்த பூமியில் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்க்குறப்போ வெறும் 41 ஆண்டுகள் மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்குள்ள நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார். தமிழ் திரைப்படத்துறையில் அதிக அளவில் பாடல்களை எழுதியிருக்கிறார். அந்த பாடல்களுக்காக விருதுகளும் பெற்றிருக்கிறார். குறிப்பாக 2 தேசிய விருதுகள் பெற்ற ஒரு கவிஞராக இவரை குறிப்பிட்டு சொல்லலாம். Thangameenkal அப்படிங்கிற திரைப்படத்தில் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கவிதை தான். அந்த கவிதைக்காக அது பாடலாக வெளிவந்தது. அதற்காக தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. அதே போல் சைவம் என்ற திரைப்படத்தில் அழகே அழகே அப்படின்னு ஒரு பாடல் வருது. அந்த பாடலுக்காகவும் தேசிய விருது வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பிலிம்ஃபேர் விருது உள்ளிட்ட பல விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இன்றைக்கி நாம் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அப்படிங்கிற கவிதைக்குள்ளே போகலாம். இந்த கவிதை எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையேயான பாச பிணைப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கவிதை. பெரும்பாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தால் பிள்ளைகளினுடைய முகத்தை பார்க்குறப்போ பெற்றவர்களுக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். அதே வகையில் இங்கே ஒரு தந்தைக்கு தன்னுடைய மகளை பார்த்த உடனே அவருக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் ஏற்படுது, அவருடைய வாழ்க்கையில் அவர் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சவராக உணர்றாரு அப்படிங்கிற மாதிரியான கோணத்தில் இன்னைக்கு நாம் இந்த கவிதையை நா. முத்துக்குமார் கூறிய வகையில் பார்க்க போகிறோம். இப்போ கவிதைக்குள்ளே போகலாம். இந்த கவிதை முழுக்க முழுக்க ஒரு தந்தை, ஒரு ஆண் பாடுவதாக அமைஞ்சிருக்கு. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். ஆனந்த யாழை, யாழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு வகையான இசைக்கருவி. இன்னும் சொல்லப்போனால் வீணைக்கு முன்பாக தோன்றிய ஒரு இசைக்கருவி. வீணை எப்படி ஒரு நரம்பு கருவியோ அதே போல் யாழும் ஒரு நரம்பு கருவி தான். இந்த யாழ் இன்னைக்கெல்லாம் பெரிய அளவில் பயன்பாட்டில் இல்லை. இந்த யாழ் இசைக்கிறப்போ ரொம்பவுமே இனிமையாக இருக்கும், ரொம்ப கேட்க கேட்க நல்லா இருக்கும். அப்போது அந்த குழந்தையினுடைய பேச்சு அது அந்த ஒரு தந்தைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக. ஆனந்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த ஆனந்த யாழை மீட்டுவது போல ஒரு மகிழ்ச்சியாக யாழை மீட்டுவது போல இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றார் அப்படின்னா, அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அடி என்று சொல்வது அந்த பெண் குழந்தையை செல்லமாக அடி என்று சொல்வதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு வகையில அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகின்றாய், என்னுடைய ஆழமான அந்த மனசுல வண்ணம் தீட்டுகிறாய். ஏன்னா அந்த குழந்தையை பார்த்த உடனே அவருடைய மனம் அழகாக போகுது. அந்த அழகுக்கு மேலும் அழகு தீட்டுவதும் விதமாக, ஒரு அழகுக்கு ஒரு ஒப்பனை பண்ணுவோம் இல்லையா, நம்ம முகம் என்னதான் அழகாக இருந்தாலும் கொஞ்சம் ஒப்பனை பண்ணுனா அழகாக இருக்கும். அந்த மாதிரி அந்த அந்த அழகான மனதிற்கு மேலும் வண்ணம் தீட்டி அழகு சேர்ப்பது போல அந்த பெண் குழந்தையினுடைய அந்த பாசம் இருப்பதாக கவிஞர் தெரிவிக்கிறார். அடுத்து பாருங்களேன், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் 1000 மழை துளி கூட்டுகிறாய். அப்போ அன்பை குடையாக இந்த பாட்டில் உருவகப்படுத்துறாரு கவிஞர். அப்போ அந்த எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் ஒரு வெயில் நேரத்தில் வரும்போது ஒரு குடை எந்த அளவுக்கு ஒரு நிழல் தருவதாக இருக்கிறதோ அது மாதிரி அந்த அந்த பெண் குழந்தையினுடைய அந்த அந்த பாசம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெயிலுக்குள்ள ஒரு மழை கிடைச்சா எப்படி இருக்கும், அது குடைக்குள்ள ஒரு மழை கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படியாக ஒரு 1000 மழை துளிகளை கொண்டு வந்து சேர்த்துற மாதிரி இருக்கு. அப்போ மனதிற்குள்ள ஒரு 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 விதமான ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அந்த பெண் குழந்தையின் மேலே வைத்திருக்கக்கூடிய பாசம் ஒரு தந்தைக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றார். அடுத்து பாருங்க, இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. இரு நெஞ்சம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தந்தையினுடைய மனம், மகளினுடைய மனம், இந்த ரெண்டும் இணைஞ்சு பேசுறப்போ, அந்த மனசு இணைஞ்சு பேசுறப்போ உலகத்துல பாஷைகள் தேவையில்லை. பாஷைகள் அப்படின்னா மொழிகள் எதுவும் தேவையில்லை. ஏன்னா மகளுடைய மனதில் என்ன இருக்குங்கிறத தந்தை புரிஞ்சுக்குவாரு, தந்தையுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத மகள் புரிஞ்சுக்குவா. அதை சொல்றாரு கவிஞர். சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. இப்போ ஒரு சின்ன புல்லு, அதில் பார்த்தீங்கன்னா பனித்துளி இருக்கும். அந்த பனித்துளியில் பார்த்தீங்கன்னா அந்த மழை பொழியும் போது அந்த அழகா அழகா தெரியுமா. அது மாதிரி அந்த குழந்தையினுடைய அந்த பாசம், அந்த சின்ன பிள்ளைய சின்ன பனித்துளின்னு சொல்றாரு. அதுக்குள்ள ஒரு ஒட்டுமொத்த மழையினுடைய பரவசத்தையும் நாம் அடையலாம், அந்த மழையினுடைய அழகை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கடுத்து சொல்றாரு பாருங்களேன், உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை இன்னும் வேண்டுமடி அப்படின்னு சொல்றாரு. உன்னோட கைகளை பிடிச்சு, அந்த பெண் குழந்தையுடைய கைகளை பிடிச்சிட்டு போற வழி போய்கிட்டே இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவோட நின்று போயிடக்கூடாது, அது பத்தலை அப்படின்னு சொல்றாரு, அது போதவில்லை அப்படிங்கிறாரு. இன்னும் வேண்டுமடி, இன்னும் ரொம்ப தூரம் அந்த பெண் குழந்தையோட பயணம் பண்ணணும் அப்படின்னு அந்த தந்தை ஆசைப்படுறார். அதுக்கடுத்துட்டு சொல்றாரு பாருங்களேன், இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. என்ன மாதிரி அந்த மகளோட ஒரு பாசமா ஒரு அரவணைப்பா இந்த பூமியில இந்த மண்ணில் யாருமே வாழலேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு கவிஞர் இங்கே சொல்றார். மறுபடியும் அந்த ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய் அப்படிங்கிற அது திரும்ப வருது. அதற்கு அடுத்தபடியாக பாருங்க. தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்தா பூக்குதடி, காற்றில் வாசம் தூக்குதடி. அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் என்னுடைய மகளை பார்க்குறப்போ இவள் வந்து தேவதையா அப்படின்னு பார்க்குதான் அந்த மரங்கள். அது மட்டும் இல்லாமல் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் அந்த அந்த மரங்கள் எல்லாம் தன்னுடைய நிலையை மறந்துட்டு அப்படியே பூக்குதான். அப்படியே அந்த பூக்கள் பூத்து அந்த வாசம் அப்படியே காற்றுல அப்படியே தூக்குதான். அந்த வாசனை தூக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக தன்னுடைய மகளை மரங்கள் கூட ஒரு தேவதையாக பார்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மரங்கள் இவளை பார்த்து தானாக பூக்கிறது, காட்டிலே வாசத்தை பரவச் செய்கிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, அடி கோவில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த மகள் இடத்துல சொல்றாரு, கோயில் எதற்கு, அந்த கோயில்ல சாமி எதற்கு, அந்த பெண் குழந்தையினுடைய புன்னகை அதுவே போதும். அந்த குழந்தை சிரிச்சாலே அதுல தெய்வம் குடியிருக்கிறதாக அர்த்தம். அதை சொல்றாரு. அப்போ அந்த குழந்தையினுடைய சிரிப்புல நாம தெய்வத்தை பார்க்கலாம். அறிஞர் அண்ணா சொல்லுவார் இல்லையா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொன்ன மாதிரி இங்க குழந்தையினுடைய புன்னகையில, அதுவும் குறிப்பா பெண் குழந்தையினுடைய புன்னகையில அந்த கோயிலும் தேவையில்லை, தெய்வங்களும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. என்ன மாதிரி இந்த மண்ணில் இது மாதிரி சந்தோஷமா யாருமே வாழலை அப்படிங்கிறத மட்டும் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்ன்னு சொல்றாரு. அதற்கடுத்து சொல்றாரு பாருங்களேன், உன்முகம் பார்த்தால் தோணுதடி வானத்து நிலவு சின்னதடி. அந்த பெண் குழந்தையினுடைய முகத்தை பார்க்குறப்போ வானத்து நிலவு கூட சிறுசா தெரியுதான், இந்த பெண் குழந்தையினுடைய முகம் பெரிதாக தோணுதான். அது மட்டும் இல்லாம அந்த நிலா என்ன பண்ணுதான், மேகத்தில் மறைந்தே பாக்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேக்குதடி. அந்த நிலா வானத்துல கூடிய மேகத்துக்குள்ள மறைஞ்சுக்கிச்சான். இந்த பெண் குழந்தையுடைய அழகு நமக்கு இல்லையே, இந்த பெண் குழந்தை அளவுக்கு நம்முடைய முகத்துல வெளிச்சம் இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது வந்து வெளிச்சம் கேக்குதான். அதுக்கு அந்த தந்தை மறுபடியும் சொல்றாரு பாருங்களேன், அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடிங்கிறார். உடனே அந்த மகள்கிட்ட சொல்றாரு, அந்த நிலாவை கையில பிடிச்சு அதுக்கு ஆறுதல் சொல்லி அதோட வீட்டுக்கு நல்லபடியா அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாரு, இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி அப்படிங்கிறார். இந்த மண்ணில் இது மாதிரி யாருமே எங்கேயுமே வாழலை அப்படின்னு எனக்கு தோணுது. அப்போது நான் பெற்ற இந்த இன்பத்தை இந்த உலகத்தில் வேற யாருமே பெறவில்லை என்பதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறார். மறுபடியும் ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். ஆனந்தமாகிய அந்த யாழை மீட்டுவது போல் இருக்கிறது, என்னுடைய நெஞ்சிலே வண்ணம் தீட்டுவதாக, என்னுடைய மனசுக்கு மேலும் ஒரு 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 அழகை சேர்ப்பதாக அந்த பெண் குழந்தையினுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னு கவிஞர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த பாடலுக்கு தான் தேசிய விருது கிடைச்சிருக்கு. Thangameenkal அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்த ஒரு மிகச்சிறந்த பாடல் இது. இப்போ நாம் அந்த பாடலை, கவிதையை அப்படியே பார்க்கலாம். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பென்னும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்தா பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோவில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். உன்முகம் பார்த்தால் தோணுதடி, வானத்தினிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பார்க்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி. அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.